அட்டகாசமான சுவையில் தக்காளி பச்சடி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்துக்கெலாம் அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு அரை கிலோ அளவுக்கு தக்காளி இது போல் கட் பண்ணி எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை சேர்த்துட்டு ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரம் அதிகமாகவே இருக்கும். தண்ணி எதுவும் சேர்க்காம இது போல் நல்ல மையாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வெள்ளையாகி வரணுங்க. அந்த அளவுக்கு வந்த பிறகு ஆற வச்சுட்டு இது போல் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 3/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியும். இது கூடவே கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 5 பல்லு பூண்டை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 3 வரமிளகா, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இது நம்ம நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு கிடைக்கும். பாருங்கள், 10 நிமிஷம் கழித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க வெந்தய பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டு இருக்கீங்கன்னா அட்டகாசமான சுவையில் ஒரு தக்காளி பச்சடி ரெடிங்க. ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.